Welcome to my channel. சரியானதை தேர்க. இதில் மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. இதில் எது சரியானதோ அது மட்டும் சொல்ல ஆன்சர், அதுதான் ஆன்சர். கொடுங்கோல் வளைந்த கோல், இதுதான் சரியானது. மற்றதெல்லாம் தப்பாக கொடுத்துருக்கு. பொருந்தாததை தேர்க. இதில் எது பொருந்தாதது? புதுப்பெயல் புதிய வயல், இது பொருந்தாதது, மேட்ச் தவறான அர்த்தம். பொருந்தாததை தேர்க. வளநேர்ப்பு உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும். பொருத்துக. ஆர்கலி வெள்ளம், கவுள் கன்னம், மந்தி பெண் குரங்கு, கன்னி தலையில் சூடும் மாலை. நெடுநல்வாடையை இயற்றியவர் நக்கீரர். நெடுநல்வாடையின் பாட்டுடை தலைவன் பாண்டியன் நெடுஞ்செழியன். யாரை பற்றி இதில் பாடியிருக்காங்கன்னா பாண்டியன் நெடுஞ்செழியனை பற்றி பாடியிருக்காங்க. நக்கீரரின் தந்தை மதுரை கணக்காயனார். நெடுநல்வாடை டேஷ் நூல்களுள் ஒன்று பத்து பாட்டு. நெடுநல்வாடை டேஷ் அடிகளை கொண்டது நூற்றி எண்பத்தெட்டு அடிகளை கொண்டது. நெடுநல்வாடை அமைந்துள்ள பா ஆசிரியப்பா. கலங்கி சொல்லை பிரிக்கும் முறை கலங்கு கூட்டல் ஈ. புதுப்பெயர் இச்சொல்லுக்குரிய புணர்ச்சி விதிகளை கண்டறிக. இரண்டு மூன்று ரெண்டும் சரி. முன்னின்ற மெய் தெரிதல் இயல்பினும் விதியினும் நின்ற உயிர்முன் கச தப மிகும். கூதிர் பருவத்திற்குரிய மாதங்கள் ஐப்பசி கார்த்திகை. கன்னி என்பது தலையில் சூடும் மாலை. கூதிர் பாசறை என்பது போர்மேற் சென்ற அரசன் குளிர்காலத்தில் தங்கும் படை வீடு. ஆயர் ஆயர் டேஷ் மாலையை தலையில் சூடியிருந்தனர். காந்தள் மாலையை தலையில் சூடியிருந்தனர். முல்லை நிலத்தில் குளிரால் நடுங்கியவை குரங்குகள். மா என்பதன் பொருள் விலங்கு. கன்று கோல் ஒழிய கடிய வீசி குன்று குளிர்ப்பன்ன கூதிர்ப் பாணாள் இவ்வடிகளில் இடம்பெற்றுள்ள இலக்கிய நயம் எதுகை.